திருவெம்பாவையில் இரண்டாவது பாடல். நமது வழக்கப்படி பாடலை முழுமையாக பார்த்துவிட்டு பின்னால் கருத்துரை, அப்புறம் நுணுக்கமான தகவல்கள் என்று போவோம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயி ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளியின் மேல் நேசமும் வைத்தினையோ? சீச்சி, இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் சில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பாரியாம் மாறியலோர் எம்பாவாய் என்று அங்கே இரண்டாவது பாடல். இதில் என்ன, இந்த பெண்கள் பேசிட்டு இருந்த பொழுதோ நான் அதெல்லாம் என் நான் என் புத்தி என் மனசுக்கு வச்சு எல்லாம் சிவபெருமான் தான், ப சிவபெருமான் தான், என்னுடைய பாசம் முழுவதுமே பரஞ்சோதிக்குத்தான் அதுபடின்னு சொல்லிட்டு பேசுறது மட்டும் இல்லை, பேசும்பொழுது அப்படியே எலும்பு உருகும்படியாக இருக்குமா. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும், நாம் பேசும்பொழுது எப்போ பார்த்தாலும் ஐயோ மெய் மலர் மெய் சிலிர்க்கிறதே, எலும்பு உருகுகின்றதே, அந்த என்னுடைய பாசம் முழுவதுமே அந்த பரஞ்சோதி வடிவான சிவபெருமானுக்குத்தான் என்று சொல்வாய். அப்படி போடிப்பட்ட நீயே இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தினையோ? இந்த மலர்கள் அப்படியே அரும்பரும்பா நறுமணம் வீசக்கூடிய இந்த படுக்கை, இப்படிப்பட்ட அந்த படுக்கையின் மீது ஆசை வைத்தாயா? இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ? இந்த மாதிரி ஒருத்தர் இடிச்சு காட்டுறதுக்கு அப்புறம் கொஞ்சம் பக்குவப்பட வேண்டிய பக்குவம் கொஞ்சம் பக்குவப்பட்டேன். அப்படிப்பட்ட ஜீவன் சும்மா இருக்குமா? பளிச்சுன்னு உடனே அவன் என்ன பண்றா, நேரிழையாயின்னு அவங்க வெளியிலேருந்து கூப்பிடுற அந்த பெண்கள் நேரிழையாய் அப்படின்னு. அதுக்கு இவளு நேரிழையீருங்கிற, இது ஒருமை இது பன்மை. இது என்னது நேரிழையாய் நேரிழையீர், இதுல ஏதோ இருக்கு தெரியறதா? நேரிழையாய் அப்படின்னா நல்ல அற்புதமான ஆபரணங்களை அணிந்தவளேன்னு அர்த்தம். அதாவது இன்னும் பளிச்சுன்னு சொல்ல போறதுன்னா எல்லாம் தயாராக தான் இருக்கா. என்ன இது இன்னும் சத்தம் காணும், ஆள் வரல, சரி வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் தாமதம் ஆகும் போல இருக்கு, அது வரைக்கும் சும்மா கொஞ்சம் அப்படியே கிடப்போம், கட்டையை கிடத்துவோம், இதுங்க வரேன் அப்படிங்கிற மாதிரி படுத்துட்டா போல இருக்கு.
ஆபரணங்களை எல்லாம் அற்புதமாக அணிந்திருக்கின்றாயே. நேர் இழை. அதுக்கு உடனே அவ என்ன பண்ணா, இவங்களை பார்த்து நேரிழையீர், அதாவது வெளிப்பூச்சு நன்னா இருக்கு உள்ள அப்படிங்கிற அதே பதிலைத்தான் அவளும் அங்கு சொல்கின்றாள். நீங்களும் தான் எல்லாரும் வெளிப்பூச்சு பிரமாதமா இருக்கு, ஆனா சீச்சி இவையும் சிலவோ, இவ்வளவுதானா அல்லது இன்னும் இருக்கா? எவ்வளவு எளிமையாக நேருக்கு நேராக பேசுவது போல அமைந்திருக்கின்றது பாருங்கள். சீச்சி இவையும் சிலவோ, விளையாடி ஏசும் இடம் ஈதோ. விடியற்கால நேரம், மார்கழி மாதம், அதுவும் இந்த மாதிரி நேரத்துல அந்த பகவான் பரம்பொருளை பற்றி பாடாமல் இப்படி ஏசிக்கொண்டு பொழுதி வீணாக்கலாமா? ஏசும் இடம் ஈதோ, விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்து அருள வந்தருளும் தேசும். என்னையா தமிழ் இது? தேவாதி தேவர்களே இப்படி நேருக்கு நேராக சிவபெருமானை தரிசித்தவர்கள், அப்படிப்பட்ட அவர்கள் கூட அந்த சுவாமியை துதிப்போம் என்றால் விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம். என்னையா என்னையா அதில் நுணுக்கம்னு பார்த்தோன்னாக்கா, இப்போ நம்ம விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க இல்லைங்களா? அதெல்லாம் ஆயிரம் வருஷம் ஆயிரம் வருஷம். கண்ணாடியை கழட்டிட்டா இப்படி கொஞ்சம் பளிச்சுன்னு பார்க்க முடியல அப்படின்னு போட்டுக்க வேண்டியதாக இருக்குது. இதே ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் வருஷம் இருந்தால் அப்படின்னு கண்ணை சுருக்கிண்டு கண்ணை மூடின்னு கண்ணை மூடின்னு பார்ப்போம். பா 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 அப்படின்பா. நம்ம பொறுத்த வரைக்கும் நாற்பது எண்பது நூறு அப்படி அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போயிடுது. கேவலம் நம்ம நேருக்கு நேராக பார்க்குறோம். இந்த விளக்கு வெளிச்சமே நூறு வாட்ஸுங்கிறது அந்த சக்தியை தாண்டின உடனே நமக்கு அதை காண சக்தி இல்லை. திருப்பி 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 நம்ம மகான்கள் அவ்வளவு பேரும் உபநிடதங்கள் உள்பட கதறி இருக்கிறார்கள். தெய்வம் நேருக்கு நேராக வந்து தரிசனம் கொடுக்க தயாராக இருக்கின்றது. ஆனால் அதை ஏற்கக்கூடிய அளவுக்கு நம்மிடம் சக்தி இல்லை, பக்குவம் இல்லை. சார்ஜ் பண்ண வேண்டிய அந்த செல்போனில் வந்து இருபத்தி நாலாயிரம் வாட்ஸ் டேஞ்சர்னு போட்டிருக்கோம். எடுத்து கனெக்ஷன் கொடுப்போமா? பன்னெண்டாயிரமும் கொடுக்க முடியாது, வெடிச்சு போடும். கேவலம் போச்சுன்னா இன்னொன்று வாங்கிக்கலாம். அதுலேயே இவ்வளவு இருக்கு. அப்படிப்பட்ட ஜோதி ஸ்வரூபமான அந்த பரம்பொருளை சிவபெருமானை நேருக்கு நேராக தரிசிக்கும் பொழுது தேவாதி தேவர்கள் இமைப்பலன் நயனம் என்றான் அப்படின்னு நம்ம தமிழ் நூல்கள் எல்லாமே சொல்றது. அவர்கள் இமையோர்கள், கண்களை சிமிட்ட மாட்டார்கள். அப்படிப்பட்ட விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம்.
அப்படிப்பட்ட தேவாதி தேவர்கள் கூட அவளை கண்ணு கூசுறதான். என்ன பண்றது? மலர்பாதம் தந்து அருள வந்து அருளும். என்னையா ரெண்டு அருளை இருக்கு. தந்து அருள வந்து அருளும். முதல்ல தந்து அருளுங்கிறதுக்கு ஒரு பொருள், வந்து அருளும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள். ரெண்டுக்கும் அப்புறம் ஒரு சொல் இருக்கு, தேசன்னு. தேசன்னாலே ஒளி பொருந்தியவர், தேஜஸ்ன்னு சொல்லுவாமே, அதுதான் ஒளி பொருந்தியவர், குருநாதர்னு அர்த்தம். தந்தருள தந்து அருள குருநாதர் தந்து அருள குருநாதர் வந்து அருள. தமிழை அன்வயப்படுத்திக்கணும், சம்ஸ்கிருதத்தில் அன்வயப்படுத்திக்கிறதுன்னு சொல்லுவோம், தமிழில் கொண்டு குட்டு என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த குரு ஸ்வரூபமாக தந்து அருள, அப்படிப்பட்ட குரு ஸ்வரூபமாக வந்து அருளும் தேசன் குரு ஸ்வரூபம். சிவலோகம், சிவலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த கைலாசத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் என்ன பார்க்குற? இல்லை, கைலாசத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுங்க உங்க பார்க்க வேண்டாமா? நான் தரிசனம் பண்ண வேண்டாமா? சிவலோகன் அப்படின்னு சொன்னவர் அடுத்த சொல்லாகவே தில்லை சிற்றம்பலத்துள். என்ன அளவு அந்த டெலிகாஸ்டுங்கிற அளவு நேருமுக ஒளிபரப்பா இதெல்லாம் செய்தவர்கள் மாணிக்க வாசகரும் ஆண்டாள், இந்த ரெண்டு பேரை தவிர நேர்முக வர்ணனையும் சொல்ல முடியாது அந்த அளவு. அப்படிப்பட்ட அந்த ஜோதி ஸ்வரூபமான சிவபெருமான் இதோ தில்லை சிற்றம்பலத்துள் வந்து எழுந்தருளி இருக்கின்றார் நடராஜ சுவாமியாக, சிவகாமி அம்மையாக. தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு, ஈசன்கிற அந்த சொல்லுக்கு பொருள் ஞாபகம் வச்சுக்கோங்கோ, ஐஸ்வர்யங்களுக்கு அதிபதி, ஐஸ்வர்யங்களை அருள்பவன்னு அர்த்தம். தெரியறதா? ஈசனார்க்கு அன்பார் யாம். அப்படிப்பட்ட எல்லா விதமான மங்களங்களையும் செல்வங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியவன் அங்கே சிவபெருமான் தில்லை சிற்றம்பலத்துள் சிதம்பரத்துல அங்கே எழுந்தருளி இருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த பரம்பொருளுக்கு, அப்படிப்பட்ட அந்த பரம்பொருளுக்கு நாம் அடியார்கள். ஈசனார்க்கு அன்பார் யாங் என்று சொல்லி முடிக்கின்றார். இதில் செல்வ வளங்களில், செல்வ வளங்கள்னா நுணுக்கம், செல்வ வளங்கள்னா காசு பணம் அது மட்டும் அர்த்தம் இல்லை, தெரியறதா? இவ்வளவு நீள நெடுக குருன்னு சொல்லி இந்த தந்தருள வந்தருள்னு சொல்லி காரணம் அப்படிப்பட்ட அவ்வளவு பெரிய ஜோதி ஸ்வரூபமாக இருந்தது தன்னுடைய அளவு அது இது எல்லாத்தையும் சுருக்கிண்டு குருவடிவாக வந்து இருக்கின்றது, வந்து அருள்கின்றது. அதற்கு பிற்பாடு நமக்கு தந்தும் அருள்கின்றது. அதுதான் முக்கியம். குருவில்லா வித்தை பாழ், தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குரு அருள் இன்றேல், இதோ அதோ நீங்களே சொல்லிட்டீங்களே, திருவருள் இல்லை. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யங்கள் காசு பணம்னு மட்டும் எடுத்துக்காதீங்கோ. காசு பணம்னா ஹலோ, ஆமாம் ஒரு பத்து ரூபா கொஞ்சம் போட்டு விட, ஃபோனை கீழே வைக்கிறதுக்குள்ளே நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபா போட்டார் அவர். இப்போ அடுத்த கேள்வி, ஹலோ, ஆ சொல்லு, ஆ இல்லை ஒரு அரை கிலோ நிம்மதி இருந்தால் போட்டு விட, ஃபோனை கீழே வச்சுட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். முடியுமா? ஒரு கால் கிலோ ஆரோக்கியம் முடியுமா? அதெல்லாம் தான் உண்மையான செல்வங்கள். காசு பணம் வாங்கிக்கலாம், இதெல்லாம் முடியாது. ஆகவே தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பாரியாம் ஆரேலோர் எம்பாவா என்று சொல்லி அங்கே இரண்டாவது பாடலை முடிக்கின்றார். மூன்றாவது பாடல் முத்து போன்ற பல்வரிசையுடைய பெண்ணாம். அப்படிப்பட்ட அந்த பெண்மணியை எழுப்புகின்றார்கள். அவளிடம் இவர்கள் பேசக்கூடியது என்ன? ஆனால் எந்த வீட்டு பொண்ணு இப்போ எழுந்து போயாச்சு. அவள் எவ்வாறு எழுந்து வருகின்றாள்? நடந்த அற்புதமான தகவல்களை நாளைய நிகழ்ச்சியில் நாம் காணலாம் என்று சொல்லி அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.